ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்க பெற்றாலும் ஒரு சில விஷயங்களை அவங்க கவனத்தோடு இருக்க வேண்டியதாக இருக்கப்படுதுங்க. அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க வந்து கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், என்ன மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டா அவங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு நான் சொல்லணும். சொன்னால் சொல் தப்பாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை மாற்றம் இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் தங்களுக்கு சாதகமான நிலையே அதிகபட்சமாக இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடையும் ஆரம்பிக்குங்க. மேலும் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். உத்தியோகம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள், அப்படி இல்லைன்னா விரும்பிய இடமாற்றம், நீங்கள் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ரமோஷன் கிடைக்கலாம், ஊதிய உயர்வு கிடைக்கலாம். இந்த மாதிரி உத்தியோகம் எது சார்ந்து நீங்கள் இருக்கீங்களோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள் விலகும், எதிர்ப்புகளும் வந்து விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் பண வருவாய் திருப்திகரமாகவே இருக்க பெறும். செலவுகள் வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்க பெற்றாலும் ஓரளவுக்கு நீங்க இந்த காலகட்டத்தை கடந்து செல்வதற்கான வருவாய் இருக்க பெறுவது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் வந்து அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகபட்சமாக இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் வந்து பாதிப்பு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆலய தரிசனம் நிறைய செய்வீங்க இந்த காலகட்டத்தில்.
இறை திருப்பணி சம்பந்தப்பட்ட விஷயங்களை மேற்கொள்வீங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறை தலங்களை சென்று தரிசிப்பீங்க. அதன் மூலமாக தங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில் இருக்க பெறுது அப்படின்னு தான் சொல்லணும். இறைவனினுடைய பரிபூரண அருள் தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வா வாய்ப்பு வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது. இந்த இறையருளின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நெடுநாளைய பிரச்சனைகளுக்கும் இன்றைய காலகட்டத்தில் தீர்வு கிடைக்க ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. கணவன் மனைவி பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் தங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
வராது அப்படின்னு நினைச்ச பணம் கூட வருவதற்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் கூட உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க. நீங்கள் தொழில் முதலீடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா சொத்து சுகம் கூட ஒரு சிலர் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கப்பட்டிருக்கிறது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்லது நடக்கிறதுலையும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலத்தை விட இந்த மார்கழி மாதத்தில் அதிக அளவில் நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. இருந்தாலும் நீங்கள் உஷாராக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. நிதானமாக இருங்க, பொறுமையாக செயல்படுங்க. சாணக்கியத்தனம் மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வந்து எழத்தான் செய்யும். இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் சாணக்கியத்தனமும் சேர்ந்து நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்து பிரச்சனைகளையும் தவிடுபொடா தவிடுபொடியாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிடும். அதனால் இப்போ வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு பெரிதளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால எந்த ஒரு காரியமாக செயலாக இருந்தாலும் சிந்தித்து செயல்பட பாருங்க. எதிரிகளாகவே இருந்தாலும், உங்களுடைய நேர் எதிரில் நின்று எதிர்ப்பவர்களாக இருந்தாலும், மறைமுகமாக உங்களை எதிர்ப்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கு நீங்க கொஞ்சம் சாணக்கியத்தனமாகவும் இருக்க வேண்டும். நீங்களும் சூழ்ச்சிகளை புரிவதில் தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நல்லது நடக்கக்கூடிய நேரத்துல நல்லதுக்காக நாம ஒரு சூழ்ச்சி பண்றோம் அப்படின்னா அதுல எந்தவித தவறும் கிடையாது அப்படின்னு ஸ்ரீ பகவான் ராமர் கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க உங்களுடைய உங்களுடைய நல்லதுக்கு யாரையும் துன்புறுத்தாம, யாருடைய வாழ்க்கையும் கெடுக்காம உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது சில பல சூழ்ச்சிகளை புரிவதில் தவறு கிடையாது. அதே சமயம் சாணக்கியத்தனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய சூழ்ச்சி மற்ற குடும்பத்தை பாதிக்காத வகையில் இருக்கும். அதாவது நல்லவர்களை பாதிக்கக்கூடாத வகையில் அமைய பெறணும். உங்களுடைய சூழ்ச்சியானது உங்களுடைய எதிரிகளுக்கு பாடமாக அமைய வேண்டும். அந்த அளவுக்குத்தான் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சிக்கல்களில் சிக்கிக்கொள்வது நீங்களாகவே இருப்பீங்க அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. விவசாயம், கட்டுமான தொழில் செய்கிறவங்க, காய்கறி வியாபாரம் செய்கிறவங்க, பழ வியாபாரம் செய்கிறவங்க, சின்ன சின்ன சிறு குறு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
தங்களுடைய காதலரை விட்டு சில நாட்கள் பிரிய வேண்டியதாகவும் இருக்கும். வேலை சம்பந்தமாக நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்கள் சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற நல்ல வாய்ப்புகளும் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நிலை தங்களை கவலைக்குள்ளாகவும் செய்யலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கலவையான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நண்பர்களினுடைய உதவியால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஓரளவுக்கு விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. வேலை, உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, சிறுது சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்திற்குமே பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்க செய்யும். அதனால் வந்து கொஞ்சம் கவனத்தோடு உங்களுடைய வேலைகளை செய்கிறது, வியாபாரத்தை பார்க்குறது, தொழில் நடத்துறது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. யாரையும் நம்பி பணம் போடாதீங்க. எதிரிகளிடம் கவனமாக இருப்பது அவசியம். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து இந்த காலத்தில் அம்மாவினுடைய உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கலாம். வேலையில் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் தங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சமாளித்து விடுவீங்க. வேலை சம்பந்தமாக செய்யக்கூடிய பயணம் வெற்றிகரமாகவே இருக்கும். செல்வாக்கு மிக்க ஒருவரை வந்து சந்திப்பது எதிர்காலத்தில் தங்களுக்கு லாபத்தையும் தரலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். தங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கவும் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல வந்து எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து தொடர்பான தகராறுகள் மனக்கவலையை அதிகரிக்க செய்யலாம். பழைய பிரச்சனைகள்ல இருந்து ம
மற்ற விஷயங்களில் பார்க்கும்போது ஓரளவுக்கு விடுதலை கிடைக்க ஆரம்பித்தாலும் சில பல விஷயங்களில் இழுபறி வந்து இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி உடல் நலனில் மிக மிக கவனமாக இருப்பது நல்லது. கை கால் வலி, கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். வண்டி வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பணியிடத்துல எதிரிகளினுடைய கோபத்தை வந்து எதிர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தங்கள் தங்களுடைய வீட்டில் பார்க்கும்போது சில பல சில சிலர் வந்து உங்கள் பேச்சை கேட்காம நடக்கிறது அப்படிங்கிறது தங்களுடைய மனதிற்கு வருத்தத்தையும் ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த நேரத்தில் வந்து தங்கள் குடும்ப உறவுலையும் வந்து நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். விதிகளுக்கு மீறிய செயல்களை செய்யறதை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலத்தில் தேவையற்ற செலவுகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்களின் திட்டமிட்ட வேலைகள் முடிக்க முடியாமலும் போகலாம். அன்புக்குரியவர்களின் ஆரோக்கியம் மோசமடைய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக கண் தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க தங்களினுடைய வேலை இலக்குகளை அடைய கடின உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். பிறரின் விஷயங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலம் ஒரு கலவையான பலன்கள் தரக்கூடியதாகவே அமையப்பெறுகிறது. தங்களுடைய வாழ்க்கையில ஏற்ற தாழ்வுகள் நிறைந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில மன அழுத்தம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. தங்களுடைய வேலைகளை நிதானமாகவும் தைரியமாகவும் செய்து முடிக்கிறது நல்லது. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கறதுல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தங்கள் பேச்சால பிறர் மனம் புண்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனத்தோடு இருக்க பாருங்க.